பண்ருட்டி கடலூர் மாவட்டத்திலே பண்ருட்டிலே அதிகம் சுவை உள்ள பலா மரம் இதுதான். 42% இனிப்பு உள்ளது. இந்த அளவுக்கு இனிப்பு இது வரைக்கும் ஆய்வில் தெரியல. பாலூர் பண்ணைக்காரங்களே இதை நிறைய பேர் ஆய்வு செய்யும்போது இது ஒன்று தான் இது வரைக்கும் கிடச்சிருக்கு. நாங்களும் 10 வருஷமாக பார்க்குறோம். இதை விட இன்னும் சுவை கூடுதல் இருக்கலாம். இதுவரையும் ஆய்வுக்கு வரல, யாரும் பார்க்க முடியல. இது நாங்கள் வந்து தேன் பலான்னு இதை சொல்கிறோம். இது வந்து நிறையா சுவை இருக்குது. நிறைய பேர் விரும்பி இதை தான் கேட்குறாங்க. எங்களால் இது சப்ளை பண்ண முடியல.
கிலோ வரைக்கும் பெருசாகும்?
இது வந்து 5 கிலோவிலேருந்து 25 கிலோ 30 கிலோ வரைக்கும் கூட வரும் பழம்.
பழம். எத்தனை வருஷம் மரம் இது?
இந்த மரம் வந்து நாங்கள் இன்னும் காயை குறைச்சி விட்டால் இன்னும் 100 கிலோ 70 கிலோ 80 கிலோ கூட வரும். இது காய் நிறைய விரும்பி கேட்குறாங்கிறத இதை காயை கம்மியாக 40 காய் தான் விட்றோம்.
இது எத்தனை வருஷம் மரம்?
இது கிட்டத்தட்ட 40 வருஷம் மரம். இப்போ நானே வச்ச கன்று தான் இது.
நீங்கள் வச்சு?
நான் வச்சது கன்று தான் இது. ஆனால் இது வந்து எங்கள் நாட்டு மரத்துலன்னு எடுத்து வச்சது தான். இது வந்து அந்த மகரந்த சேர்க்கை மாறி வந்த தான் இது வந்துட்டுது. இப்போ இந்த மரத்துலேயே கன்று நிறைய எடுத்து போட்டு வச்சுட்டோம். அது அந்த சுவை வரல. ஆனால் இதில் ஒட்டு ரகம் போட்டு இப்போ நீங்கள் வண்டி விட்டுருந்தீங்க பாருங்க, அதில் இருக்கிற 30 கன்றும் இந்த மரத்தங்கன்று தான் ஒட்டு ரகத்தை வச்சுருக்கோம். அது எப்படி வரும்னு அடுத்த வருஷம் காய்க்கும். ஆய்வுக்கு பார்த்தா தான் தெரியும்.